Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சுக்கிரன், இரண்டாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல சனி, எட்டாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல குரு செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல சூரியன் புதன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்கள் சஞ்சாரம் செய்வார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரியன் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள அமர இருக்கிறார். அதே போல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இதுதான் இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? சிம்ம ராசிக்காரர்களுக்கு தற்போது கோச்சாரம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரையும் கண்டக சனி காலம். அதே போல் எட்டாம் இடத்துல ராகு, ரெண்டாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல குரு பகவான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே வரையும் பத்தாம் இடத்துல குரு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் வரையும் எட்டாம் இடத்துல ராகு, ரெண்டாம் இடத்துல கேது. அப்போ கோச்சாரம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமான நிலையில இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஏழாம் இடத்துல சனி இருப்பதனால எங்கே போனாலும் தடை, தாமதம், எந்த காரியம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கிறது, எங்கே போனாலும் பாருங்க ஒரு காரியம் ஒரு பெரிய லெவலில் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை கொடுக்கும். எந்த காரியத்திலும் கொஞ்சம் கால தாமதத்தை கொடுக்கும் சனி வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால. அதே போல் சனி பாருங்க ஒரு மந்த கிரகம், ஒரு ஊன கிரகம். ராசியை பார்க்கறதுனால வண்டி வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக போகணும். எங்கே போனாலும் கொஞ்சம் நிதானம் தேவை. சனி ராசியை பார்க்கறதுனால யாரையும் எளிதில் பகைத்து கொள்ளக்கூடாது. சனி ராசியை பார்க்கறதுனால சனி ராசியை பார்க்கறதுனால இப்போ சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில், வெளியூரில் இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மை தரும். எப்படின்னா சனி அந்நிய கிரகம், அவர் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு வேற்று இனத்தவர்களால், வேறு ஜாதிக்காரர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பத்தாம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்க, பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஈசனார் ஒரு பத்திலே தலை ஓட்டிலே இறந்து உண்டதும், பத்துக்கு குரு வந்த போது சிவனை பிச்சை எடுத்தார் அப்படின்லாம் பாடல் பழைய பாடல் சொல்லுது. அப்போ பத்தாம் இடத்துல குரு இருக்கிற வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரையும் பத்தாம் இடத்துல குரு இருப்பார். குரு பத்தாம் இடத்துல இருக்கிற வரையும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். வேலையை விடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் விஆர்எஸ் கொடுக்கக்கூடாது. இந்த இடமாற்றத்துக்கு அப்ளை செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அதில் தொடர்ந்து இருப்பது நல்லது.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் வேலையெல்லாம் பல குழப்பங்கள் வருங்க. உத்தியோகத்தில் நிறைய இடைஞ்சல்கள் வரும். உத்தியோகத்தில் நிறைய பேருக்கு டீ ப்ரொமோட் ஆகக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்கும் பத்தாம் இடத்துல குரு இருப்பதனால. ஒரு சிலர் வலுக்கட்டாயமாக வேலையை விட்டு வெளியேற்றக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்கும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கவனமாக இருந்துக்குங்க பத்தாம் இடத்துல குரு இருக்கிற வரையும். அதே போல் ரெண்டில் கேது இருக்கிறாங்க. ரெண்டில் கேது இருக்கும்போது பேச்சில் கவனம் இருக்கணும். யாருக்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் நிதானமாக பேசணும், அவசரப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாது. எட்டாம் இடத்துல ராகு இருப்பதனால பணம் முடக்கமாகும். பாருங்கள், நீண்ட காலமாக சேர்த்து வைத்த பணமெல்லாம் ஒரு இடத்துல போய் முடக்கமாகக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்கும் எட்டில் ராகு இருப்பது. அதனால் பணம் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராசிக்குள்ளே வர்றாரு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து. சுக்கிரன் பாருங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதி. மூன்றாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க. ஒரு சிலருக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏழு சனி கண்டக சனி காலகட்டத்தில் திருமண தடை நிறைய கொடுக்கும். ஆனால் இந்த மாதம் பாருங்க, உங்களுக்கு மூன்றாம் அதிபதியே ராசிக்குள்ளே இருக்கிறார். அப்போ மூன்றாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க, நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பத்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க, இதுவும் ஒரு சிறப்பு. அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கிறார். இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கிறார். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் சுக்கிரன் ராசிக்குள்ளே இருப்பார். சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறார். அப்போ பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். ஏன்னா சுக்கிரனே லட்சுமியை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அந்த சுக்கிரன் வீட்டில் வேற குரு இருக்கிறார். அப்போ பண புழக்கத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அதே போல் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும் சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும். சுக்கிரன் ராசிக்குள்ளே இருப்பது சிறப்பு, நல்ல ஒரு ஜனவசியம் இதெல்லாம் கொடுக்கும். அதே போல் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் மாத ஆரம்பத்தில். உங்களுக்கு ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு ராசிக்குள்ளே வர்றார். உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்க சூரியன் ராசிக்குள்ளே வர்றார். இது மிகப்பெரிய சிறப்புங்க. ஏன்னா சூரியன் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிபதி. அவர் ராசிக்குள்ளே வரும்போது நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம் இதெல்லாம் கொடுக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு தீர்வு கிடைக்கும். இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்குங்க ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு. உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே வர்றார். சூரிய ராசிக்குள்ளே வரும் பொழுது நெருப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியும் ஏழாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஒரு வெளிநாடு போகிறீங்க பாருங்கள், அதெல்லாம் அந்த தடை விலகும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு. மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியை சனி பார்க்குறாரு அப்படிங்கும்போது அந்நியர்களால் ஆதாயம் கிடைக்கும், உங்களுக்கு புது வேலை கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில்காரகன் சனி உங்கள் ராசியை உங்கள் ராசிக்கு அதிபதியை பார்க்குறாரு. அப்போ ஒரு சிலருக்கு புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு.
அதே போல் புதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். புதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது சுப செலவுகளை கொடுக்கும். மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி செவ்வாய், அவர் வந்து குருவை நோக்கி பயணிக்கிறார். அப்போ உங்களுக்கு நாலாம் இடங்கிறது சொத்து, சொத்து வகையில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க உங்களுக்கு இந்த மாதம். ஏன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரையுமே உங்களுக்கு நாலாம் அதிபதி குருவோடு சேர்ந்து பயணிக்கிறார். அப்போ சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் இந்த மாதம். தாய் தந்தையர்களுக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு கோர்ஸ் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதம். நாலாம் அதிபதி பாருங்கள் குருவை நோக்கி பயணிப்பதனால ஒரு உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அதே போல் பொதுக்காரியம் பொது சேவையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்குங்க இந்த மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு. மொத்தத்தில் இந்த மாதம் பாருங்க உங்களுக்கு சுக்கிர ராசிக்குள்ளே இருப்பது சிறப்பு. உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனும் இந்த மாதம் ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு ராசிக்குள்ளே வரார். நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக உள்ள செவ்வாய் வந்து குருவை நோக்கி பயணிக்கிறார். இதெல்லாம் சிறப்பான கோச்சாரங்கள் இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று ரெண்டு, ஆகஸ்ட் ஆறு ஏழு, ஆகஸ்ட் பத்து பதினொன்று பன்னெண்டு, ஆகஸ்ட் பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று, ஆகஸ்ட் இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் சிம்ம ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.